ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasaiயில் நாளைக்கு என்னெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து முத்து வந்து விஜயா வந்து காசு வாங்கிட்டு தான் வந்து கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சி வீட்டில் அவங்க பேரை நார வச்சுட்டாங்க. அண்ணாமலை சார் பயங்கரமாக டென்ஷன் ஆகி, உன்னால தான் அவங்களுக்கு 5 லட்சம் வந்து நஷ்டமாச்சு, நீ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா தலையில் எல்லாத்தையும் தூக்கி போட்டார். நான் விஜயா மாட்டினது வந்து ஹாப்பியாக இருந்தாலும் இந்த ரோஹிணி மாட்டாதது வந்து எல்லாருக்குமே வந்து கடுப்பாக தான் இருக்குது. மீனாப்பாவும் அவ்வளோ அழுதாங்க. அவங்க எல்லா தப்பும் பண்ணவங்க அவங்க சைலண்ட்டாக நின்றுட்டு இருந்ததை பார்க்கவே ரொம்ப எரிச்சலாக இருந்துச்சு. இப்போ வந்து விஜயா பணத்துக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்காங்க. மனோஜ் இருந்துட்டு, அம்மா அவன் ஏதோ சொல்லிட்டான் சொல்லிட்டு அதை பற்றி நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதம்மா, நம்ம வந்து பணம்லாம் ஒன்றும் கொடுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து விஜயாக்கு எடுத்து கொடுக்குறாரு. விஜயா இருந்துட்டு, எனக்கு என்னடா தலையெழுத்தா அவளுக்கெல்லாம் போய் பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் அந்த பூக்காரிட்ட போய் கடங்காரியாக இருக்கணுமான்னு யோசிக்கிறேன், அதனால எப்படியும் அந்த பணத்தை பெரட்டி கொடுத்து தான் ஆகணும், ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ விஜயாவோட பார்வை அப்படியே பார்லர் அம்மா மேலே திரும்புது. நமக்கு தான் பணக்கார சம்மந்தி இருக்காரு, அப்புறம் ஏன் நம்ம பணத்துக்கு கவலைப்படணும், ஆல்ரெடியுமே பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக லட்ச லட்சமாக அனுப்பிச்சிருக்காரு, இப்போ இன்னொரு 5 லட்சம் கேட்டால் கொடுக்காமலா போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் மனோஜ், இதுக்கு வேறு வழியே இல்லை, ஒரே ஒரு வழி தான் இருக்குது, பேசாமல் வந்து மலேசியாவுக்கு டிக்கெட்டு போடு, அங்கே போய் என்ன தான் பிரச்சனை அப்படின்னு பார்த்து ஃபஸ்ட்டு ரோஹிணியோட அப்பாவை வெளில எடுத்தோம்னா நம்மளோட பிரச்சனை எல்லாமே தீந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து மனோஜுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்ட வேகத்துக்கு நம்ம பார்லர் அம்மாவோட மூச்சு அப்படியே நின்று போச்சு. என்னது மலேசியாவுக்கா, எந்த அப்பாவோட தேடிட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு அணைக்கட்டை போட்டு அவங்க இந்த பிளானை வந்து ட்ராப் பண்ண தான் போகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு விஜயாவாய் அடைக்கணும்னா பணம் ரெடி பண்ணணுமே, எப்படியும் இப்போ அந்த பணத்தை வந்து ரோஹிணி தான் அவங்களுக்கு ரெடி பண்ணி தரணும். என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.